அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் சங்கநாதம் 360 டிகிரி அலசல். பல விவாத மேடைகளில் கூறப்படும் பொய்களை உடைத்து உண்மைகளை உரக்கச் சொல்லும் நிகழ்ச்சி இது. நான் யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு பரமேஸ்வரன் சார் அவர்கள். வணக்கம் சார். சார், முதல் தலைப்பு, கட்சிகளுக்கு 10 நெறிமுறைகளை வழங்கிய தேர்தல் ஆணையம். இந்த தலைப்புல முதல் கேள்வி, கட்சிகளுக்கு அறிவுரை வழங்குவது என்று புதிய நடவடிக்கை எடுத்துள்ளது தேர்தல் ஆணையம். கட்சி தலைவர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறினால் தண்டனை உண்டு. கட்சிகளுக்கு எப்படி தண்டனை தர முடியும்? சார், நீங்க பேசுறது கேட்கல, கொஞ்சம் அன்மியூட் பண்ணிக்கோங்க சார்.
தேர்தல் ஆணையம் சொன்னபோது என்ன அப்படின்னா, ஸ்டார் பேச்சாளர்கள் இருப்பாங்க. அதனால அந்த கட்சிகள் அந்த ஸ்டார் பேச்சாளர்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். பேச்சாளர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனை உண்டு. அதே போல கட்சிகள் தவறு செய்தால் அவர்களுக்கும் சஸ்பென்ஷன் உண்டு.
சிறப்பு சார். அடுத்த கேள்வி, அக்னிவீர் என்பது அரசாங்கத்தின் ஒரு ஸ்கீம், அதை குறை சொல்வது ராணுவத்தை குறை சொல்வதாக ஆகுமா?
இளைஞர்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டத்தை அது அரசாங்கத்தை திட்டினாலும் சரி, இல்லை ராணுவத்தை சொன்னாலும் சரி, அது மிகவும் தவறான ஒன்று. மக்களுக்கு செய்கின்ற துரோகம் தான் நம்ம அதை பார்க்கணும்.
சிறப்பு. அடுத்த கேள்வி, பிரச்சனையே நரேந்திர மோடி ராஜஸ்தானில் முஸ்லிம்களை ஊடுருவக்காரர்கள், நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்பவர்கள் என்று சொன்னார் என்பதுதான்.
அப்படி மோடி எந்த இடத்துலையுமே சொல்லவில்லை. இது இவர்களுடைய கட்டுக்கதை. இவர்கள் மனசுல நம்ம அதிகமாக குழந்தை பெற்றுன்னு இருக்கோம் அப்படின்னு இவங்க மனசுல தோன்ற ஒரு தப்பான எண்ணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரியான பதில் சார். அடுத்த கேள்வி, இந்த தலைப்புல இறுதி கேள்வி, 400 சீட்டுகள் எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் அரசியல் சட்டத்தை மாற்றுவோம் என்று அவர்கள் சொன்னார்களா இல்லையா?
அரசியல் சட்டத்துல மாற்றத்திற்கு 400 சீட்டுகள் தேவையே இல்லை. அது 300 சீட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இருந்தாலே போதும். இதுவரைக்கும் மாற்றாத அரசியல் சட்டத்தை மாற்றாதவர்கள் இனியும் மாற்ற மாட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சிறப்பு சார். அடுத்த தலைப்பு, ஆளுநர் கொண்டாடும் திருவள்ளுவர் விழா ஆன்மீக பார்வையா அரசியல் பார்வையா? இந்த தலைப்புல முதல் கேள்வி, பாஜக திருவள்ளுவரை தான் விரும்புவது போல் காட்டிக் கொள்ளட்டும், ஆனால் அதை ஒரு அரசு விழாவில் ஆளுநர் மாளிகையில் செய்வதோ திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுவதோ அதிர்ச்சியை உண்டாக்குகிறது.
இந்த விழா பாஜக எடுத்த ஒரு விழாவே அல்ல. இது கவர்னர் மாளிகையில் நடந்த ஒரு விழா. இதற்கு பாஜகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. இந்த கேள்வியே தவறானது.
தெளிவு சார். அடுத்த கேள்வி, தை 2ஆம் தேதி திருவள்ளுவர் தினம் என்று மன்னர் மக்கள் மனதில் பதிய வைக்கப்பட்டுள்ளது, அதை மாற்றுவது தவறு என்று கூறுகிறார். வைகாசி விசாகம் அவர் பிறந்த நட்சத்திரம் என்று கூறினாலும் அது மக்களிடம் போய் சேரவில்லை.
இல்லை, இது என்னன்னா 400 ஆண்டுகளாக எந்த விஷயம் செய்யப்படவில்லையோ அந்த விஷயத்தை 40 ஆண்டுகளாக நீங்க செய்திருக்கிற தவறான ஒரு செய்முறையை மாற்றி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த வைகாசி அனுஷத்தன்னைக்கு இந்த திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதுல தவறே கிடையாது.
அருமை சார், விறுவிறுன்னு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. இப்போ வந்து விரிவான ஒரு கேள்வி, திருவள்ளுவர் சம்பந்தமான ஒரு சர்ச்சை போகுது அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி உங்கள் கருத்து?
திருவள்ளுவர் உலக பொதுமுறையான திருக்குறளை எழுதியிருக்கிறார் அப்படின்னா கூட இங்க இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்களுக்கு மட்டுமே கொண்டாடப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோடு இல்லாம திருவள்ளுவர் என்ன ட்ரெஸ் போட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி கவலைப்படுறாங்களே ஒழிய, அவருக்கு விபூதி பூசி இருக்கிறாங்களா, அவருக்கு ருத்ராட்சம் அணிவிக்கிறார்களா, அதை பத்தி கவலைப்படுறாங்களே ஒழிய திருவள்ளுவர் என்ன சொன்னார், அதை என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க இருக்கிறதா தெரியல. நம்ம முக்கியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திருவள்ளுவர் 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவருக்காக ஒரு கோவில் ஒன்று இருக்கு மயிலாப்பூர்ல. அங்க வைகாசி அனுஷ்ட அன்னைக்கு தான் திருவள்ளுவருடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. அப்புறம் இது வந்து 1971 தான் கருணாநிதி அவர்கள் அதை மாற்றினார். இது மாதிரி திருவள்ளுவர் பிறந்த தினம்ங்கிறது வந்து தை மாதம் 2ஆம் தேதி கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை மாற்றியது. இது வந்து ஒரு தவறான செய்கை. ஏன்னா இதுக்கு முன்னாடி 1935 ஒரு தமிழ் அறிஞர்கள்லாம் கூடி ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அந்த மீட்டிங் போட்ட போது அவங்கெல்லாம் ஒருமனதாக தீர்மானித்தது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, திருவள்ளுவர் பிறந்த தினம் அப்படிங்கிறது வைகாசி அனுஷத்தன்னைக்கு தான் அவர் பிறந்தார் அப்படிங்கிறது தான். அவர் எந்த நூற்றாண்டு பிறந்தார் அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து 31 ஆண்டுகள் முன்னாடி அவர் பிறந்தார், இயேசு பிறப்பதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஸோ அதனால அதுக்கப்புறம் 1971 போது அவர் என்ன சொல்றாருன்னா, மறைமலை அடிகள் இது எங்களுக்கு சொன்னார் அப்படின்றது. அதுல மறைமலை அடிகள் வந்து சொன்னது திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, இயேசு பிறந்ததுக்கு 31 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பிறந்ததுனால இன்றைக்கு நம்ம எப்படி கிறிஸ்டியன் ஆண்டு கணக்கு போடுறோமோ அதுல இருந்து 31 ஆண்டு கூட்டி திருவள்ளுவர் ஆண்டா அதை கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னார். அதை ஏற்றுக்கொண்டவர் அதே மறைமலை அடிகள் வந்து வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவர் பிறந்த தினம் அப்படிங்கிறத அதை மறைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அந்த சர்ச்சைக்கு உண்டான காவி வேட்டியை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. அதோடு இல்லாம முக்கியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, திமுகவின் முதல் முதல்வராக இருந்த அண்ணாதுரை அவர் வந்து இந்த திருவள்ளுவர் பிறந்தது வைகாசி அனுஷத்தில் தான் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஈவேரா பெரியாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மறைமலை அடிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதோடு இல்லாம அவர் பதவியேற்ற பிறகு அவருடைய மேடையில், அவருடைய மேஜையில பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பூணல் போட்டு நெற்றியில் விபூதி அணிந்து கழுத்துல ருத்ராட்சத்தோட காவி உடையும்தான் அவர் இருந்தார். அந்த திருவள்ளுவர் படத்தை தான் அண்ணாதுரையினுடைய மேடையிலேயே நம்ம மேஜையிலேயே நம்ம பார்க்க முடிந்தது. அதனால இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிறப்பா இருந்த ஒரு விஷயத்த அதை மடைமாற்றி அதுல வந்து ஜாதி சாயமும் இல்ல மத சாயமும் பூசி இவங்க வந்து அதுல ஒரு மத பிரச்சனையை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு இல்லாம 1969 நீங்க பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவரா அப்படின்னு ஒரு புஸ்தகம், அந்த ஒரு புஸ்தகத்துக்கு முகர் எழுதியவர் அப்போது முதல்வராக இருந்தவர். அவர் வந்து என்ன சொல்லிருக்கார், திருவள்ளுவருக்கும் கிறிஸ்தவருக்கும் நம்ம வந்து உலக பொதுமுறைன்னு சொன்னபோது அவர் அதுக்கப்புறம் திருவள்ளுவரும் கிறிஸ்தவங்கிற ஒரு பேச்சே வரக்கூடாது, இது உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு அது கிறிஸ்தவரா அப்படின்ற ஒரு கேள்வி அதுக்கு ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறதே ஒரு தவறானதாக தான் நம்ம பார்க்கிறோம். அதனால அது வந்து இந்து மதத்துக்கு எதிரான ஒரு பார்வையாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அதனால திருவள்ளுவர் சர்ச்சைக்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அவர் எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அவருடைய கருத்துக்கள் உலகளவிலும் பரவப்பட வேண்டும். நேத்திக்கு மீட்டிங்ல பேசின ஆளுநர் ரவி கூட சொல்லியிருக்கிறாரு, இந்த திருவள்ளுவர் பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, இது உலகளவில் பரவப்பட வேண்டும். அதோட உலக பொதுமுறையா இதை கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் இந்த மத்திய அரசாங்கம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அந்த அளவோட நம்ம திருவள்ளுவரை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பத்தி கவலைப்படாம திருவள்ளுவர் என்று பிறந்தாருங்கிறதுக்கு ஆதாரபூர்வமாக அவர்கள் சொல்லியிருக்கிற வைகாசி அனுஷத்தையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய கொள்கைகளை அவர் என்னெல்லாம் பாடல்கள் சொல்லியிருக்காரோ அதை நம்ம எண்ணத்துல கொண்டு போகணும்னு தான் நம்ம பார்க்கிறேன். அதோடு இல்லாம இவர் இந்துவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இவர் சமணரா இல்ல புத்தரா அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாங்க. அவருடைய பாடல்கள் அந்த கடவுள் வாழ்த்து பகுதியில் இருக்கிற பாடல்கள் எல்லாத்தையும் பார்த்தாலே தெரியும். அவர் இந்திரனை பற்றி கூறியிருக்கிறார், திருமாலை பற்றி கூறியிருக்கிறார், 7 பிறவியை பற்றி கூறியிருக்கிறார். வேற எந்த மதத்திலையுமே 7 பிறவி அப்படிங்கிறதே கிடையாது. 7 பிறவியை பற்றி கூறியிருக்கிறார். அதனால இது அத்தனையும் பார்க்கும்போது அவர் ஒரு இந்து தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்க டைம்க்கு மிக்க நன்றி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா, வணக்கம்.